ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவரும் புதிய புதிய சந்தேகங்களையும் கேள்விகளையும் என்னிடம் கேட்டு வருகிறார்கள். இன்று அவர்கள் கேட்ட அடைமொழிக்கான அர்த்தம் என்ன என்பதற்கு சிறிய விளக்கம் தரவுள்ளேன். அடைமொழி என்பது ஒருவர் பெயருக்கு முன்னால் குறிப்பிடப்படுகின்ற மிஸ்டர், மிஸ்ஸஸ், ஸ்ரீமதி, ஸ்ரீ இந்த சொற்களை குறிக்கும். ஆங்கிலத்தில் நாம் அப்படி மிஸ்டர், மிஸ்ஸஸ், மிஸ் என்று அழைக்கிறோம். தமிழில் திரு, திருமதி, ஸ்ரீ, ஸ்ரீமான், ஸ்ரீமதி என்று பெயரோடு இவற்றை சேர்த்து பெரியவர்களின் பெயர்களை அழைப்புதழில் எழுதுவதை நீங்கள் பார்த்து இருப்பீர்கள். அதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சிக்குரிய மங்களகரமான நிகழ்ச்சிக்குரிய அழைப்பிதழை அடிக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த அழைப்பிதழை பார்த்து அந்த அடைமொழிகளை பயன்படுத்தி பெயர்களை மாற்றி நமக்கு பொருத்தமானதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கம் எல்லோருக்கும் உள்ளது. அதை அச்சகத்தில் செய்து தருவார்கள். இந்து மத நம்பிக்கையின்படி, சாஸ்திரங்களுடைய சொற்படி, ஞான நூல்களில் கூறியுள்ளபடி செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி. மகாலட்சுமியை ஸ்ரீதேவி என்று அழைப்பர். எம்பெருமானின் மார்பில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்கிறாள் என்று நம்பப்படுகிறது. எனவே அந்த பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசன் என்றும், பெருமாளோடு இணைபிரியாமல் மகாலட்சுமி எப்போதும் இருக்கிறாள் என்பதால் திருமால் என்ற ஒரு பெயரும் உண்டு. பெரியவர்களின் பெயரை குறிப்பிடும் போது மரியாதை கருதி மட்டும் திரு சேர்ப்பதில்லை. திருமகளின் அருளும் பொருளும் அவர்கள் வழி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்னும் நல்ல எண்ணத்தில்தான் இத்தகைய அடைமொழிகளை சேர்த்து குறிப்பிடுகின்றனர். ஆகவே திரு என்றால் செல்வம், திருமதி என்றாலும் செல்வம், ஸ்ரீ என்றால் செல்வம், ஸ்ரீமான் செல்வம், ஸ்ரீ செல்வம். ஆக ஸ்ரீ என்ற சமஸ்கிருத அடைமொழிக்கும் திரு திருமதி என்ற தமிழ் அடைமொழிக்குமான அர்த்தம் மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள் என்று பொருள். ஆகவே இதை புரிந்து கொண்டு நாமும் இத்தகைய அடைமொழிகளை பயன்படுத்தி மற்றவர்களை அழைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதன்படி இருந்தால் அடிக்கடி இந்த சொற்களை சொல்லும் பொழுது நமக்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஏற்படும், எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இத்தகைய அடைமொழிகளை பயன்படுத்துங்கள், நற்பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.